என்ன சொல்றதுன்னா, இலவசங்கன்ற வார்த்தையை தவிர்த்துட்டு கல்விங்கிறது அடிப்படையில ஆரம்பத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். காமராஜர் காலத்துல அவர் வழியில தான் நீங்க எல்லாருமே வரீங்க.
ஆமா.
நான் உங்க பேச்சுங்களை கேட்டுட்டு இருக்கேன், செயல்படுத்துறது எல்லாமே அப்படிதான் இருக்கு. அந்த படிப்புங்கிறது வந்து அவர் இலவசன்றதை ஒண்ணு மையப்படுத்தி சொன்னாரா? இல்லவே இல்லையே.
இல்ல, இல்ல.
சத்துணவு, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க வராதுக்காக சத்துணவு அவ்வளவுதான் இருந்தது.
ஆமா. வரணுன்றதுக்காக சத்துணவு. ஆமா, ஆமா.
அந்த இலவச உணவுன்னு ஒரு விஷயம் இருந்ததா? பள்ளி பாட புத்தகங்களை வந்து அவர் வழங்கினாரே தவிர அதை இலவசமா வழங்குறேன்னு அவர் சொல்லலை.
இலவசம்னு சொல்லல.
ஸோ நீங்க காமராஜர் வழியில வர்றீங்கிறது வந்து எங்களுக்கு மைண்ட்ல வந்ததுனால சொல்றேன்.
கண்டிப்பா.
இலவசங்கன்ற ஒரு வார்த்தையை தவிர்த்துட்டு நீங்க செய்யக்கூடியதை செயல்ல காட்டுங்க.
கண்டிப்பா.
எதுவுமே இலவசம் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இவங்க கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி எங்களுக்கு வாங்க முடியாம இல்லை.
ஆ.
இப்ப இந்த 1000 ரூபாய் வந்து எங்களால சம்பாதிக்க முடியாமலாம் இல்லை. அந்த 1000 ரூபாங்கிறது வந்து கேஸ் விலை ஏறி போச்சு, பருப்பு உப்பு புளி மிளகா ஏறி போச்சு, இது பெட்ரோல் அத்தியாவசியம், பெட்ரோல் விலை ஏறி போச்சு.
ஆமா.
இப்போ எங்க அன்றாட தேவைகளை நாங்க கணக்கிடும் போது இந்த விலை ஏற்றத்தினால கிட்டத்தட்ட இந்த 1000 ரூபாய் விட பல மடங்கு நாங்க இழக்கிறோம். ஸோ இந்த 1000 ரூபாய் கொடுத்து இலவசம் கொடுத்து எங்களை கடை முன்னாடி நிக்க வச்சு வாங்க வச்சு பல ஆயிரங்களை வந்து நாங்க இழந்துட்டு நிக்கிறோம்.
ஆமா.
மன அளவுல பாதிப்புல இருக்கிறோம்.
கண்டிப்பா. ஆமா.
வேற வழியில போய் வந்து நின்று வாங்கக்கூடிய சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டாச்சு. நான் 1000 ரூபாய்க்கு பதிவு பண்ணல, எழுதி கொடுக்கல, என் பேரை செக் பண்ணிக்கோங்க, எழுதி கொடுக்கல.
ஆ.
மன வேதனை மட்டும்தான்.
புரியுது. ஆ.
எங்களுக்கு இலவசம் கொடுத்து எங்களை சுயமரியாதை இழக்க வைக்காதீங்க. இலவசமே வேணாம் சாமி, பெட்ரோல் விலையே கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அத்தியாவசிய தேவை அரசாங்கத்துல வந்து இருக்கக்கூடிய கல்வி இருக்க பத்தியா, கல்வி தரத்தை உயர்த்துங்க.
கண்டிப்பா.
நாங்க அதுல போய் படிச்சுக்கிறோம். அங்க என்ன குறைஞ்சு போச்சு?
கண்டிப்பா.
அரசாங்க உத்தியோகத்துல டாக்டருங்களை அவங்க வாத்தியார்களை வந்து குறைச்சி மதிப்பிட்டு குறைஞ்ச படிப்புல எடுக்கிறீங்களா?
அதுதான்மா நம்மளோட கொள்கை. இதில் தான் இருக்குது.
இல்லையே. முழுமையான ஒரு படிப்பு அந்த திறமை இருக்கக்கூடியவங்களை மட்டும் தானே பரிசீலனை பண்ணி படிச்சவங்களை பரீட்சை எழுதி தேர்வு செஞ்சு தானே அரசாங்கத்துல இருக்கிற டீச்சருங்க இருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப அவங்க வந்து பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி தரமற்றதா இருக்குமா?
இல்ல, இல்ல.
இல்ல இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய கல்வியை இன்னும் கொஞ்சம் கல்வி மையத்தை வந்து மேம்படுத்துங்க.
கண்டிப்பாம்மா.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போன்ற கான்செப்ட்ல இந்த இடத்துல ஒரு மரம் 2 மரம் வளர்க்கலாம், 2-3 மரம் வளர்க்கலாம்.
ஆமா.
இந்த ஒரு மரத்தை எனக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மரத்தை தத்தெடுத்து வளர்த்து ஒரு அளவு கொண்டு வர அளவு கூடிய நான் பண்ணுவேன். ஸோ அந்த அதை பண்ணுங்க.
கண்டிப்பா.
நீங்க அதை பண்ணுங்க.
கண்டிப்பா பண்றோம்மா.
மரங்க முதல்ல மரத்தை வளர்க்க குழந்தைங்களுக்கு பக்குவப்படுத்தும், பயன்படுத்துங்களுக்கு பழக்கப்படுத்துங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.